ஹலோ எவ்ரிவன், நம்ம இன்னைக்கு திட்டம்ல என்ன திட்டம் பார்க்க போகிறோம்னா புதுமை பெண் திட்டம் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ புதுமை பெண் திட்டம் இது ஒரு பெண்ணுக்கான திட்டம். ஓகே, இந்த புதுமை பெண் திட்டமோட ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் படிச்சிருந்தா அந்த கேர்ள் வந்து அவங்க படிச்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து அவங்களோட ஹையர் ஸ்டடீஸ்னு சொல்லக்கூடிய அவங்களோட டிகிரி காலேஜஸ் ஆர் ஐடிஐஸ் எதுவாக இருந்தாலும் பாலிடெக்னிக் இருந்துச்சுன்னா அதுக்கான ப அவங்களுக்கு அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. எப்படின்னா மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஓகேவா? ஸோ அதுதான் இந்த திட்டமோட பேசிக் கோர் பார்த்தீங்கன்னா அந்த திட்டம் அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்துலாம், விரிவாக பார்த்துலாம். தமிழ்நாட்டில் புதுமை பெண் திட்டம், புதிய பெண் திட்டம் அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பன்னெண்டு பன்னெண்டாம் வகுப்பு வரை படித்த மாணவிகளுக்கு மாதாந்திர நிதியுதவி ரூபாய் ஆயிரம் வழங்குகிறது. இது வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை இங்கிலீஷில் பார்த்தோம்னா Moovalur Ramamirtham Ammaiyar higher education assured scheme அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். சரியா? உயர்கல்வி உறுதி திட்டம் அப்படிங்கிறது என்னது, ஹையர் எஜுகேஷன் அஷ்யூர்டு ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் பார்க்குறோம், இங்கிலீஷில் பார்க்குறோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்திட்டம் உயர்கல்வியை ஊக்குவிக்கிறது, அவர்களின் கல்லூரி படிப்பை அதி ஆதரிக்கவும் நிதி ரீதியாக அவர்களை மேம்படுத்தவும் உதவுகிறது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இதுவும் வந்து இடைநிற்றல் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் அவங்க அடுத்து வந்துட்டு அவங்களோட ஹையர் எஜுகேஷன் போகணும் அப்படிங்கிறதுக்காக மெயினாக பண்ணக்கூடியது தான் இவங்க வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் தராங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி படிப்பை இடைநிற்றல், பெண் கல்வியை ஊக்குவித்தல் மற்றும் பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல். ஸோ மெயினான ஒரு கோர் ஃபார் this திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான், அவங்களுக்கு வந்து கல்வியில் வந்துட்டு ஊக்கம் கொடுத்து அவங்க அடுத்தடுத்து படிக்கணும் அப்படிங்கிறத, படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதான் வந்துட்டு மெயின். ஓகேவா? நெக்ஸ்ட் என்னன்னா, இத்திட்டம் தமிழ்நாடு உதவித்தொகை போர்ட்டல் மூலம் செயல்படுத்தப்படுகிறது. நேராகவே அவங்களுடைய வங்கி கணக்குகளுக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ நிதி நேரடியாக பயனாளிகளின் வங்கி கணக்குகளுக்கு மாற்றப்படுகிறது. பெரும்பாலும் அவர்களின் ஆதார் வங்கி விவரங்கள் இணைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். நெக்ஸ்ட், இது பின்தங்கிய பின்னணியை சேர்ந்த பெண் மாணவர்களுக்கு ஆதரவளிக்கும் ஒரு அரசு நிதியுதவி முயற்சியாகும். இது எப்போ கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தண்டாம் ஆண்டு வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். ஓகேவா? September five two thousand twenty டூவில் வந்துட்டு இதை தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். சரியா? ஒன்றும் கிடையாது, சிக்ஸ் டு டுவெல்த்து வந்துட்டு அவங்களுடைய ஸ்கூலிங்கை வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த அந்த கேர்ளுக்கு வந்துட்டு அவங்களோட ஹையர் எஜுகேஷனுக்கு வந்துட்டு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வந்துட்டு நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கொடுத்து அவங்க படிக்கணும்னு ஊக்குவிக்கிற அந்த திட்டம் தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த புதுமை பெண் திட்டம். ஸோ எப்போ ஆரம்பிச்சிருக்காங்க? September five two thousand twenty டூவில் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஓகேவா? Thank you.